அனைவருக்கும் வணக்கம். சிவாய வசி. சித்தர்கள் சிந்தனை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியர் ஞானம். அகத்தியர் ஞானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர் அகத்தியர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான விஷயங்கள் நமக்கு சொல்றாரு. அப்படி பார்க்கும்போது பாடல் பார்க்கலாம் வாங்க. பாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பாடினார் இப்படியே சொல்லாவிட்டால் பரிபாசை அறியாமூடர் உலகத்தோர் சாடுவார் சில பேர்கள் பல நூல் பார்த்து தம்மை மறந்து படுகுழியில் வீழ்வார் சாவார் காணே. வாடுவார் நாமம் என்றும் ரூபம் என்றும் வையகத்தில் கல் செம்பை தெய்வம் என்றும் நாடுவார் பூரணத்தை அறியா மூடர் நாய்போலே குலைத்தல்லோ ஒளிவார் காணே. இந்த பாடல் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். பாடினார் இப்படியே சொல்லாவிட்டால் பரிபாசை அறியா உலக மூடர் அப்படின்றாங்க. இந்த உலக மூடர் அப்படின்னா அந்த விஷயத்துல வந்து என்ன சொல்ல வராங்கன்னு கேட்டீங்க அப்படின்னா, அதாவது அந்த பூரண பொருளையே எல்லாருமே சித்தர்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பரிபாசையாக பாடியிருக்கிறாங்க. இப்படி பரிபாசையா பாடல அப்படின்னா சொல்லாவிட்டால் இதை வந்து பாத்தீங்கன்னா வியாபார பொருளா மாத்திடுவாங்க, ஆக்கிடுவாங்க. இந்த பரிபாசையை வந்து பாத்தீங்கன்னா அறியாத உலகத்துல இருக்கக்கூடிய மூடர்கள் ஒன்று சேர்ந்து இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தர்களை வந்து என்ன சொல்றாங்கன்னா, சாடுவா சில பேர் பல நூல் பார்த்து தமை மறந்து படுகுழியில் வீழ்வா சாவார் காண. ஏன்னா ஒருவனே தேவன், அப்பரிபூரண பொருளே ஒன்றுன்றதுதான் எல்லா சித்தர்கள் பாடல்கள்லயும் வந்து சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி. அதை நம்ம புரிஞ்சிக்கல அப்படின்னா கட்டாயம் அந்த நூல்களை பார்த்துட்டு சாடுவாங்க, சித்தர்கள் மேல வந்து பழி சொல்லுவாங்க. அந்த பழி சொல்லும் போது அவங்க எங்க விழுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, தம்மை மறந்து படுகுழியில் வீழ்வார் சாவார் காணே. இந்த ஒரு நூலை வந்து எடுத்து படிக்கும்போது அதுல இருக்கக்கூடிய விஷயத்த வந்து நல்லது கெட்டது தெரியாம இவங்க தெரிஞ்சதே பேசும்போது அவங்க எங்க போய் விழுவாங்கன்னு கேட்டீங்கன்னா படுகுழியில விழுவாங்க, சாவாருன்னு சொல்றாங்க. விழுவார் சாவார்னு சொல்றாங்க. அப்போ தம்மை மறந்து விழுவார், வாடுவார் நாமம் என்றும் ரூபம் என்றும் வையகத்தில் கல் செம்பை தெய்வம் என்றும். அந்த நாமத்தையும் அந்த ரூபத்தையும் அந்த கல்லையும் செம்பையும் எதுக்கு செஞ்சாங்க அப்படின்ற இன்னொரு நோக்கத்துல நம்ம அதை ஆய்வு பண்ணாம அதுதான் உண்மைன்னு ஒரு கூட்டம் போய் அதை மட்டுமே வந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கும் என்ன கிடைக்கும்னு சொல்றாங்க. கண்டிப்பா வந்து நரகுழி தான் விழும், சாகு தான் நடக்கும். பட் அவங்களால வந்து பாத்தீங்க அப்படின்னா அதை தாண்டி சிந்திக்க முடியாது. ஆனா அதெல்லாம் சித்தர்கள் நமக்கு ஏற்படுத்திய படிப்பினை. ஒரு வழிபாடு இருக்கு அப்படின்னா அந்த வழிபாட்டை வந்து நம்ம சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா படிப்பினைன்னு சொல்றாங்க. அந்த படிப்பினையை நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியாம இப்போ ஒரு கதை இருக்கு, அந்த கதையில வந்து ஒரு கருத்தை வந்து நமக்கு சொல்ல வராங்கன்னா அந்த கதையின் கருத்தை வந்து புரிஞ்சிக்க முடியல அப்படின்றாங்க. என்ன கதை அப்படின்னு கேட்டீங்கன்னா பஞ்ச பாண்டவர்கள் கதை. இதுல வந்து பாத்தீங்கன்னா 5 பேர் வந்து இருப்பாங்க பஞ்ச பாண்டவர்ல. தர்மர், அர்ஜுனன், பீமன், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நகுலன், சகாதேவன். இவங்க 5 பேருக்குமே மனைவி யாருன்னு கேட்டால் பாஞ்சாலி, திரௌபதின்னு சொல்றாங்க. ஆனா இந்த விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா மேலோட்டமா பார்க்கும்போது இது ஒரு சரியான விஷயமா தெரியாது. இன்னைக்கு அதை பிற மதங்கள் நம்மளுக்கு வந்து கிண்டல் பண்றதை நம்ம பார்க்க முடியுது. ஆனா அது கிண்டல் பண்ற விஷயம் மட்டுமல்ல, அது தத்துவம். தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு தான் வந்து இந்த விஷயத்தை நமக்கு சித்தர்கள் சொல்லியிருக்காங்களே கண்டி இது கதையை வந்து நமக்கு கேளிக்கையாகவோ இல்லைன்னா வந்து அருவருப்பான கதையாக சொல்லப்படலை. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐவருக்குமே ஒருவர் தான் பத்தினின்றாங்க. இன்னைக்கு அது நடைமுறையில வந்து பார்த்தீங்கன்னா சாத்தியமான இல்லை. 5 பேர் கொண்ட ஒருத்தனை வந்து 5 பேர் கொண்டவங்க வந்து ஒருத்தியை திருமணம் பண்ணி வாழ முடியாது, அப்படி இல்லை. ஆனால் அது கதையின் அம்சத்தில் உள்ள பார்க்கும்போது நமக்கு யதார்த்தமாக தெரிஞ்சாலும் கூட அது உள்ள இருக்கக்கூடிய அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஐவர் அப்படின்றது, அதாவது தர்மம் சொல்லக்கூடியது கண்கள், மூச்சுன்னு சொல்லக்கூடியது பீமன், நாவுன்னு சொல்லக்கூடியது அர்ஜுனன், செவின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சகாதேவன், இந்த உடல்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நகுலன். இதெல்லாம் இந்த 5 பூதங்களுக்கும் இந்த 5 புலன்களுக்கும் துணையாக நிற்பது யாருன்னு கேட்டீங்கன்னா மனமாகிய பாஞ்சாலி, அதாவது திரௌபதை. இந்த கண்ணு பார்த்தாலும் மனம் ஏற்றுக்கும், காது கேட்டாலும் ஏற்றுக்கும், மூக்கு சுவாச்சாலும் ஏற்றுக்கும், வாய் சுவாச்சாலும் ஏற்றுக்கும். ஸோ நம்ம செயல்கள் இருந்தாலும் அதை ஏற்றுக்கும். மனம் வந்து 5 பேருக்கு பத்தினி. ஸோ இதுதான் அவங்க வந்து சொல்ல வந்த அற்புதமான கருத்து. இதை தவிர்த்து நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, இது அருவருப்பாகவும் இது கதையாக மட்டுமே நம்ம பார்த்துட்டோம். அதான் நாடுவார் வாடுவார் பூடுவார் சொல்றாங்க இல்லையா, வாடுவார் நாமம் என்று ரூபம் என்றும் வையகத்தில் கல் செம்பது. அந்த கல் செம்பெல்லாம் எதுக்கு வச்சு காட்டினாங்கன்னா, இந்த திரௌபதிக்கு நம்ம வந்து செய்யக்கூடிய பஞ்சபாண்டவர்களுக்கு செய்யக்கூடிய இந்த மகாபாரத சொற்பொழிவு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்னொரு கோணத்துல புரிஞ்சிக்கணும், உனக்குள்ள நடக்கக்கூடிய மகாபாரதன்றது தான் அவங்க சொன்னாங்க. அதை விட்டுட்டு நம்ம அதை கேலிக்கு கிண்டலுக்கு அவங்க இருக்கும் ஒரு பக்கம் அதை நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோம். ஆனா உண்மை தத்துவம் இதுதான், அதுல இருக்கக்கூடிய உண்மை தத்துவம் இதுதான். 5 புலன்களுக்கு மனமாகப்பட்டது பாஞ்சாலி வந்து ஏகபத்தினி. அப்போ மனம் சபதம் எடுத்தால் அதை முடிக்கும் வரைக்கும் இந்த 5 உறுப்புங்களும் வந்து அதுக்கு துணையா நிற்குது. அப்போ அந்த மனம் என்ன சபதம் எடுக்கணும்னா, என்னுடைய பிறப்பின் ரகசியத்தை நான் தெரிஞ்சுக்கணும், என்னுடைய பிறப்பின் முடிவை நான், என்னுடைய இறப்பின் முடிவை நான் தெரிஞ்சுக்கணும், என்னுடைய பிறப்பும் இறப்பும் என்னன்றது தெரிஞ்சுக்கணும், அதுக்கு நீ துணையா நிற்கணும்னு சொல்லி அந்த சபதம் வந்து எடுத்துச்சுன்னா அந்த 5 புலன்களும் அதுக்கு துணையா நின்றுச்சுன்னா அப்போ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சமாதி நிலையோ இறை நிலையோ நமக்கு வந்து முடிவெடுக்கும். ஆனா நம்ம எடுக்கிறது தற்காலிகமான முடிவு தான். நான் சொத்து வாங்க போறேன், நான் வீடு வாங்க போறேன், நான் பங்காளி அங்காளிகளை பழி வாங்க போறேன், இல்லை எனக்கு இந்த மாதிரி இருக்குது பிரச்சனை அந்த மாதிரி இருக்குது, அந்த சபதத்தை எடுத்து கடைசியில வந்து அது மாண்டு போகுது. அதை மாண்டு போறதுனால தான் அவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா துரியோதனன் தன்மையிலையும் குருட்சேத்திர போர்ல வந்து நமக்கு நடக்கக்கூடிய மரணமே வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தில் நடக்கிற போராகவும் இருக்குது. ஸோ இதை இப்படி பார்க்கக்கூடிய சூழ்நிலை தான் சித்தர்கள் வந்து சொன்னாங்க, நாடுவார் புரணத்தை அறியாமுடர் நாய் போலே குலைத்தல்ல ஒளிவார் காணே. இப்போ நாய் போல குலைக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா, இதை பத்தி தெரியாத பேசி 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 கடைசியில அதை கிண்டல் பண்ணவனும் சாவ போறான், அதை கேட்டவனும் சாவ போறான். இதை அறிஞ்சினவர் மட்டும்தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த உலகத்துல வந்து இறைவனோட வாழ்வாங்கன்றதான் இந்த பாடலினுடைய நோக்கமா இருக்குதுன்றதை நம்ம யூடியூப் சேனல் வாயிலாக தெரியப்படுத்துறோன்றதை தெரியப்படுத்துறோம். நன்றி. சித்தம் சிவமாகட்டும்.